நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ எந்த டாபிக் பற்றி பேசலாம்னா, இந்த விபச்சாரங்கள் பெருசாக நடந்துகிட்ருக்கு இல்லையா? அது நடக்குது, அரெஸ்ட் பண்ணுவாங்க, பத்திரிக்கையில் வரும், அப்புறம் அது அப்படியே முடியும், இப்படி இருக்கு இல்லையா? இந்த விபச்சாரங்களை பற்றி கொஞ்சம் பேசணும். ஆனால் இதை இப்போ நம்ம சாதாரணமாக இப்போலேருந்து பேசினா அது சரியாக இருக்காது. அதனால் சில குறிப்புகளோட அதை பேசணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன். அந்த குறிப்புகளை சில விஷயங்கள் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அதாவது நம்ம தமிழ்நாட்டில் வந்து பிரசித்தி பெற்ற மன்னர்கள்னால் அதில் சோழர்கள் ஒருத்தவங்க இல்லையா? இந்த தென் மாவட்டம் முழுக்க ஆண்டது வந்து சோழர்கள். அந்த சைடு சேரர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள் இப்படிலாம் இருந்தாங்க. ஆனால் ரொம்ப பிரசித்தியாக நமக்கு வந்து தெரிஞ்சது வந்து சோழர்கள். அப்படி அவங்களுடைய காலகட்டத்தில் சுந்தர சோழன், ராஜராஜ சோழனுடைய அப்பா, அவர் வந்து கிட்டத்தட்ட 2 மனைவிகள், பராந்தக தேவி அம்மன், வானவன் மாதேவி அப்படின்னு 2 திருமணம் பண்ணியிருந்ததா குறிப்பு இருக்குது. அடுத்து ராஜராஜ சோழனுக்கு 15 மனைவிகளுக்கு மேலே இருந்ததா குறிப்பு இருக்குது. இதில் அந்தப்புறம் வேற, இந்த மனைவிகள் இல்லாமல் தனியாக அந்தப்புறங்கள் வேறு இருக்கும். அடுத்து அப்புறம் 5க்கும் மேற்பட்ட மனைவிகள் நிறையா மன்னர்கள் வச்சிருந்ததா குறிப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில மன்னர்கள் 100க்கும் மேற்பட்ட மனைவிகள் வச்சிருந்ததாகவும் குறிப்புகள் இருக்குது. இதில் பெரிய ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த காலகட்டங்களில் அந்த கணவன்மார்கள் இறந்தாக்க அந்த மனைவிகளையும் உடன்கட்டை ஏற்றிடுவாங்க. அதான் நெருப்பில் வாலண்டியாக பிடிச்சி தள்ளி கொன்று அவங்களையும் காலி பண்ணிடுவாங்க. இப்படி ஒரு நடைமுறை இருந்துச்சு. அந்த உடன்கட்டை ஏறுதல் பற்றி நம்ம இன்னொரு பதிவில் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் பொட்டு கட்டி வேற விடுவாங்க. அதுக்குன்னு ஒரு சமூகத்தையே வச்சுருப்பாங்க. இந்த தேவதாசி முறைன்ற ஒரு விஷயத்தை புழக்கத்தில் வச்சுருந்த காலகட்டங்கள். இப்போ நான் இந்த பதிவு போடுறதையே எல்லாரும் என்ன பண்ணிடுவாங்க, ஓ மீண்டும் பழைய முறைப்படி தேவதாசி முறையை கொண்டு வரணும்னு நீ நினைக்கிறியாடா அப்படின்ற ஒரு பல கேள்விகள் எழுந்துடும். அதெல்லாம் முன்னாடி யோசிச்சுட்டு தான் அந்த பதிவை போடுறேன். எதுக்கு போடுறேன்றது பின்னாடி உங்களுக்கு விவரமாக புரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அரசியல்வாதிகளை எடுத்துக்கிட்டோம்னாக்க இந்த வடநாடுகளில் மும்தாஜ் அன்சாரி அப்படின்னு ஒருத்தர் லோக்சபா உறுப்பினர், அவருக்கு 2 மனைவிகள். வங்கினா போங்டே அருணாச்சல பிரதேசம், அவங்களுக்கு 2 மனைவிகள். சாக்ஷி மகாராஜா 4 மனைவிகள்.
சசி தரூர் அப்படின்னு ஒருத்தருக்கு 3 மனைவிகள். முலாயம் சிங் யாதவ் 2 மனைவிகள். ஜோதி பாசு 2 மனைவிகள். இதெல்லாம் வடநாட்டில் இன்னும் நிறையா இருக்குது. சும்மா சின்ன சில குறிப்புகள் மட்டும் எடுத்தேன். இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம முன்னாள் மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் பற்றி தெரியும். அவருக்கு 2 மனைவிகள். அது இல்லாமல் ஜெயலலிதா அம்மா கூடயும் காலம் முழுக்க அவர் வாழ்ந்ததாக இங்கே இருக்குது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஐயா மு. கருணாநிதி அவர்களுக்கு 3 மனைவிகள். அடுத்து அவரை தொடர்ந்து பார்த்திங்கன்னா டிஆர் பாலுக்கு 2 மனைவிகள். அப்புறம் ஆண்டி அம்பலம் அப்படின்ற ஒருத்தருக்கு 2 மனைவிகள். இதெல்லாம் இல்லாமல் இந்த புதுக்கோட்டையில் ராஜ்யங்கள் இருந்தப்ப அங்கே இருந்த தலைவர்களாக இருந்தவங்களுக்கெல்லாம் 6-7 மனைவிகள்லாம் இருந்திருக்கிறாங்க. இப்படி மனைவிமார்கள் இதெல்லாம் சின்ன சின்ன உதாரணங்கள் தான் இதெல்லாம். இதை இல்லாமல் ஒவ்வொரு ஊர்லேயும் பண்ணையார்கள், மிராசுதார்கள், இன்னும் உங்கள் தாத்தா பாட்டி காலகட்டத்தில் பார்த்துட்டாலே அவருக்கு 4 பொண்டாட்டி இருந்துச்சு, இவருக்கு 8 பொண்டாட்டி இருந்துச்சு அப்படின்ற தகவல்லாம் நீங்கள் நிறையா பார்த்துருந்துருக்கலாம். அது நம்ம ஊர் நாடுகளில் நிறையா தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இப்போ அப்படியே இந்த பாலியல் வன்கொடுமைகள்லாம் நடக்குது இல்லையா, அந்த தரவு கொஞ்சம் எடுத்திருக்கேன், அதை கொஞ்சம் பார்ப்போம். 2022 protection of children from sexual offences act POCSO படி 4906 சம்பவங்கள் பதிவாயிருக்கு. அதாவது சிறுமிகளுக்கு ஏற்பட்ட பாலியல் துன்புறுத்தல்கள். அதே 2023 3407 சம்பவங்கள் பதிவாயிருக்கு. 2024 5319 சம்பவங்கள் பதிவாயிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல. இப்போ கூட ரீசெண்டாக அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பொண்ணு பாலியல் பலாத்காரம் பண்ணப்பட்டாங்க. இங்கே கோவையில் பாலியல் பலாத்காரம் பண்ணப்பட்டாங்க. அந்த நியூஸ் நிறையா வந்துக்கிட்டே இருக்குது, கவனிச்சிங்களா? இந்த மாதிரி இந்த குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது, நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு பிடிக்கிறாங்க, தண்டனையும் கொடுக்குறாங்க. ஆனால் இதெல்லாம் சரியாக தடைப்பட்ட மாதிரி இல்லையே, ஏன்? இதை யாராவது நம்ம இதை கேள்விக்குள்ளாக்கியிருக்கோமா? சரி, இப்போ ஒரு ஒரு பையன் வளர்றான், அவன் இந்த மாதிரி பண்ணுறான். அவன் என்ன சூழ்நிலையில் அந்த மாதிரி பண்ணுறான்? அவன் ஒரு குறிப்பிட்ட வயசுலேருந்தே இத்தனை வயசு கடந்த உடனே நம்ம வந்து இப்படி கற்பழிக்கணும், இப்படி இந்த பொண்ணுக்கு இந்த இதை கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட வளர்றானா? கிடையாது. அவனுடைய உணர்வுகள் மேலெழுந்து அதை அடக்க முடியாத, அதை வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அவனுக்கு அதை எங்கேயாவது வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பண்ணுறாங்க.
ஸோ இதனால் நீ என்ன சொல்ல வர அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வரும். என்னுடைய கருத்து, மாவட்டத்துக்கு ஒரு விபச்சார விடுதி வச்சா என்ன அரசாங்க அங்கீகாரத்தோட? இப்போ தான் இந்த கேள்வி வரும் எல்லாருக்கும். ஓ, இந்த பழைய முறை தேவதாசி முறையை வந்து கொண்டு வரான் இவன், கொண்டு வரணும்னு நினைக்கிறான் அப்படின்ட்டு. நம்மளாம் என்ன தெரியுமா பண்ணுறோம், ஒரு வட்டத்தை போட்டு வச்சுக்கிறோம். கலாச்சாரம்ன்ற ஒரு வட்டத்தை போட்டு வச்சுக்கிட்டு அந்த வட்டத்து உள்ள யார் யாரெல்லாம் மீறி போயிட்டு வெளில திரும்ப உள்ளே வர முடியுமோ அவெல்லாம் போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கான். யார் யாரெல்லாம் திருட்டுத்தனமாக வெளியில் போகிறதும் தெரியாமல் வர்றதும் தெரியாமல் போயிட்டு வர்றானோ அவெல்லாம் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கான். எவன்லாம் பயந்துக்கிட்டும் எவன்லாம் அதுக்கு எந்த வித திராணியுமே இல்லாமல் இருக்கிறானோ அவன்லாம் அந்த வட்டத்தை மீறாமல் உட்காந்துருக்கான். அப்படி அந்த வட்டத்தை மீறாமல் உட்காந்துருக்கிற அந்த குரூப் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், 100க்கு 25% தான். அந்த 25% கூட இந்த கலாச்சாரம் இதை நான் காப்பாற்றுவேன், இதுதான் இது அப்படின்ட்டு இருக்கிறவங்க வெறும் 5% தான். மீதி 20% வந்து பயம், பொருளாதார பிரச்சனை, சட்டத்தின் மேலே பயம், இந்த மாதிரியான ஒரு விஷயந்தான். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வயோதிகர்கள்லாம் தன் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களால் அதிகம் பாலியல் சீண்டல்கள் குழந்தைகளுக்கு ஏற்படுது அப்படின்னு ஒரு சர்வே இருக்குது. அதுக்கு காரணமும் நம்மளுடைய கலாச்சாரம் தான். என்ன கலாச்சாரம்? ஒருத்தர் கல்யாணம் பண்ணி குழந்தை வைப்பார், அந்த பிள்ளைகளாம் கல்யாணம் பண்ணி அந்த பிள்ளையெல்லாம் பெற்றுரும், இப்போ வயசாகிடுவார். இவருடைய அந்த உணர்வு அப்படியே தானே இருக்குது. இதை அவர் எங்கே போய் தீர்ப்பார்? இவர் எங்கேயாவது போய் தீர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணினாலோ ஏதாவது பண்ணினாலோ இவர் மேலே சமுதாயமே காரி துப்புற மாதிரி ஒரு பார்வை பார்க்குறது. அப்போ இவருடைய அந்த உணர்வை எங்கே எப்படி சரி பண்ணுறதுன்னு அவர் தவிச்சு போய் தான் தனக்கு அவைலபிளில் எதெல்லாம் கிடைக்குதோ அதை பயன்படுத்துகிறாங்க. அறிவு இல்லையா, பண்ணலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். நீங்கள் அந்த காலகட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா சோத்துக்கு பொருளாதார பிரச்சனைக்கு மன்னர்கள்லேருந்து எல்லாம் சண்டை போட்டதை விட அதிகம் பெண்களுக்கு தான் சண்டை போட்டிருக்காங்க. பெண்களுடைய அந்த எண்ணம், வக்ரம், இதுதான் பெரிய பெரிய போருக்கு வழிவகுத்திருக்கு. இது நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை, எல்லாருக்கும் நிறைய தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த கலாச்சாரத்தை போட்டு வச்சுக்கிட்டு எவனுக்கெல்லாம் செல்வம் அதிகமாக இருக்கோ அவெல்லாம் ஈஸியாக போயிட்டு வந்துடுறான். நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு தாய்லாந்துலாம் போயிட்டு வராங்க. தாய்லாந்துலலாம் இது வந்து கவர்மெண்ட் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயம் இந்த பாலியல் தொழில். அதனால் ஈஸியாக அங்கே போயிட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்துடுறாங்க. நிறையா பேர் எனக்கு தெரிஞ்சு இந்த மும்பை, கல்கட்டாவில் சோனாகாச்சின்னு ஒரு இடம் இருக்குது, மும்பையில் வந்து கிராண்ட் ரோடுன்னு ஒரு இடம் இருக்குது, அப்புறம் பூனாவில் இருக்குது. அங்கெல்லாம் சாதாரணமாக நடக்குது, அங்கெல்லாம் போயிட்டு வராங்க. தமிழ்நாட்டிலேயும் நடக்குது. எப்படி நடக்குது? தெரியாமல் நடக்குது. சட்டத்துக்கு பயந்து நடக்கிற மாதிரி சட்டத்தின் துணையோடையே நடக்குது. அதாவது காவல்துறைக்கு பயந்து நடக்கிற மாதிரியே காவல்துறை துணையோடு நடக்குது. இந்த மாதமோ இல்லை வருஷமோ வழக்கு ஒன்று பதியணும் இல்லையா, அதுக்காக ஒரு வழக்கு பதிகிறாங்க. நீங்கள் கவனிச்சிங்கன்னா அந்த காலத்துலேருந்து வாங்களேன், இந்த தேவதாசி முறைன்னு வச்சாங்க இல்லையா? ஏன் தேவதாசன் வைக்கல? அங்கத்தான் பெண்ணடிமைத்தனம். தேவதாசிகள்னு ஒரு குரூப்பை வச்சுக்கிட்டு இவங்களுக்கெல்லாம் எப்பப்பெல்லாம் இவங்களுக்கு அரிப்பு ஏற்படுதோ அப்பப்பெல்லாம் இவங்க போயிட்டு வருவாங்க, யாருக்கும் கேட்டு கேள்வி இல்லை. சரி, இப்போ தான் வச்சிங்களேன், விபச்சார அழகிகள் கைது, விபச்சாரன்ற மாதிரி பெண்களை கைது பண்ணுறாங்க இல்லையா? ஏன் ஆண்களை கைது பண்ணுறதில்ல? ஆண்களும் தானே அதில் அந்த அது அது தப்புன்னா அதில் ஈடுபடுற ரெண்டு பேரையும் தானே கைது பண்ணணும். ஆனால் ஆண்களை கைது பண்ணுறதில்ல, பெண்களை தான் கைது பண்ணுறாங்க. அப்படியே பெண்களை கைது பண்ணால் கூட அதுக்கு என்ன தண்டனைனா ஃபைனு, இவ்வளோ ரூபாய் ஃபைன் அப்படின்ற மாதிரி ஃபைன் போட்டு அனுப்பிடுறாங்க. நான் என்ன கேட்குறேன், நான்லாம் குழந்தையா இருந்த பருவத்திலேருந்து இந்த பேப்பரை பார்க்குற அந்த காலகட்டம் ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து கூட நான் பேப்பரெல்லாம் பார்த்துருக்கேன். விபச்சார அழகி கைது, விபச்சார கும்பல் கைது, இப்படிலாம் பார்த்துருக்கேன். ஆனால் நடந்துக்கிட்டே தானே இருக்குது. அதனால் யார் பயனடைகிறா அந்த விபச்சாரத்தினால? சரி, அந்த பெண்கள் தான் பயனடைகிறாங்கன்னா ஒவ்வொரு பொண்ணும் நேரம் பெரிய கோடீஸ்வரியாக இருக்கணுமே, இருக்கிறது இல்லை. அவங்களாம் எங்கே போகிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ லோக்கல் ரவுடிகள் அதை வச்சு பயனடைகிறது, லோக்கல் சில போலீஸ் அதிகாரிகள் அதை வச்சு பயனடைகிறாங்க. அந்த பெண்களுக்கு அதனால் முழு பயன் கிடைக்கிறது இல்லை. ஆனால் நடந்துக்கிட்டு தான் இருக்குது இல்லையா? ஏன் இதை அரசே செஞ்சிருப்பு இல்லாமே? அது எப்படி அரசு செய்யலாம், அது எப்படி செய்யலாம்? ஏய்யா, அந்த காலகட்டத்துலேருந்து இந்த காலகட்டம் வர அரசியல்வாதிகள்லேருந்து பெரிய பணக்காரன்லேருந்து ஒரு பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு ஒழுங்காக வாழாமல் அவன் 2 3 4 5ன்னு வச்சுக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் ஃபாரின் அங்கங்கன்னு போய்கிட்டு உன் ஆசையெல்லாம் தீர்த்துட்டு வந்துட்டு இருக்க. இங்கே கல்யாணமே பண்ண முடியாமல் தவிச்சு ஒருத்தன் இருக்கிறான்ல. எவ்வளோ பேர் கல்யாணம் பண்ண முடியாத சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இடப்பசி, குடல் பசி, உடல் பசி, இது மூணு தானே அடிப்படை. அந்த மூணாவது இந்த மூணுத்தையுமே தீர்த்து வைக்கிறது இந்த அரசாங்கமும் இந்த அரசும் அதிகாரிகளும் தான் அதை வந்து சரி பண்ணணும். இந்த மக்களுக்கான தேவை அது மூணும், இதை சரி பண்ணணும். ரெண்டு தண்ணி கொடுத்துருவ, உணவு ஒன்று கொடுத்துருவ, தங்குறதுக்கு சத்திரம் அது இதுன்னு ஏதாவது பண்ணிடுவ. மூணாவது எல்லாத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா? கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க குடும்பத்தை அவங்களால ரன் பண்ணுற அளவு அவங்க கெப்பாசிட்டியில் இருக்காங்களா? அந்த பொருளாதாரம் இல்லாமல் தானே எல்லாரும் தவிச்சு போயிட்டு இங்கே நிறையா பேர் இருக்கிறாங்க. எவ்வளோ மக்கள் கல்யாணம் பண்ணாமல் தவிச்சு இருக்கிறாங்க. பணம் காசு இருக்கிறவன் அந்த பசியை தீர்க்கிறதுக்கு மும்பைக்கு சோடாகாட்சி இல்லை எங்கேயோ போயிட்டு வந்துடுறான். இல்லையா இங்கே உள்ள ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம கூட கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு அரசியல் பெரிய அரசியல்வாதி, எல்லாருக்கும் தெரிஞ்ச அரசியல்வாதி, ஃபோன் மூலமாக வந்துச்சு, என் பொண்ணோட அன்னைக்கு நீங்கள் இருந்தீங்க, என் பொண்ணு வந்து கர்ப்பம் ஆயிட்டான்ட்டு. அது பெரிய பிரபலமானுச்சு, அப்படியே ஆஃப் பண்ணிட்டாங்க. ஏன்? பணம். சரி, எப்படி ஆஃப் ஆனிச்சு? இவர் மட்டும் இல்லை, அதை எதிர்த்து கேட்க வேற எந்த தலைவரும் இல்லை, எல்லா பயிலும் அப்படியே தான் இருக்கான். சில பேர் சில காரணங்களுக்காக சில சூழ்நிலைக்காக நம்ம பேச முடியாதுன்ட்டு இருந்துடுறாங்க. பல பேர் நம்மளும் அப்படி தானே அப்படின்ட்டு இருந்துடுறாங்க.
அப்போ அந்த கடைநிலையில் இருக்கிற கல்யாணம்லாம் பண்ணவே முடியாமல் இருக்கிற அந்த ஒருத்தனுக்கு அந்த அடிப்படை மனித வாழ்வின் அடிப்படையான ஒரு விஷயம் அவனுக்கு கிடைக்கவே மாட்டேங்குதே. நீங்கள்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கீங்களே, அவனுக்கு என்ன தேவை? அப்போ அவனுக்கு இந்த மாதிரி ஒன்று இருந்துச்சுன்னா, சோனாகாட்சியில் இருக்கிற மாதிரியோ மும்பையில் இருக்கிற மாதிரியோ மாவட்டத்துக்கு ஒரு பிராக்டிஷன் விடுதி, அந்த விடுதிக்கு அதை விரும்பி செய்ய துணிஞ்ச பெண்கள் வந்து செஞ்சுட்டு போகலாம். அப்படி இருந்ததுன்னா அதை செய்கிற பெண்களும் முழுமையாக பயனடைவாங்க. இந்த மாதிரியான தப்புக்களும் தவறுகளும் குறையும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே தான் அந்த மாதிரி வெளியில் எங்கேயும் போனால் அசிங்கன்ற ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருக்கிறதுனால தான் தன் சொந்தம் சார்ந்த சிறுமிகள்கிட்ட அந்த வயோதிகர்கள் அந்த சேட்டையை பண்ணுறாங்க. இதில் கூட இந்த கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துங்க, எல்லா இடத்துலையுமே வயதானவர் பேத்திக்கு தொந்தரவு கொடுத்தார், இல்லை பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு தொந்தரவு கொடுத்தார், இப்படி தான் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்களே தவிர வயதான பெண்மணி தன் பேரனுக்கு தொந்தரவு கொடுத்தாருன்னு நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இது எவ்வளோ விந்தையாக இருக்குது பார்த்தீங்களா? இதை தான் அப்போலேருந்து சொல்கிறது, இந்த ஆணாதிக்க சமுதாயம் ஆணாதிக்க சமுதாயம்ட்டு. அதுதான் தேவதாசி முறைன்னு இருந்த இடத்துல தேவதாசன் முறைன்னு ஒன்று இல்லையே. ஆனாலும் ஒன்று இந்த காலகட்டத்தில் பரவிக்கிட்டு இருக்கு. என்ன தெரியுமா? ஆண் விபச்சாரர்களும் இருந்திருக்கிறாங்க வெளியில் தெரியாமல். அது இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. இது நண்பர்கள் மூலமாக நான் கேள்விப்பட்டது. எஸ், பிரபல நடிகர் ஒருத்தரே அவர் பிரபலமாக ஆகிறதுக்கு முன்னாடி வர ஆண் விபச்சாரராக இருந்ததா தகவல் இருக்குது. அப்படி நிறைய போயிட்டுருக்கு. ஏன் ஒரு விஷயம் எல்லாரும் செய்கிறீங்க, எல்லாருக்கும் அதில் விருப்பம் இருக்குது, 90% பேருக்கு அதுக்கு விருப்பம் இருக்குது, செய்கிறீங்க, அதை ஏன்டா மூடி மறைக்கிறீங்க? மாவட்டத்துக்கு ஒரு ப்ராக்டிஷன் ஏரியா வைங்க, ரெட் லைட் ஏரியா வைங்க. இந்த விலை மாதர்கள் பயந்து பயந்து போலீஸுக்கு பயந்து போலீஸுக்கு கப்பம் கட்டி, இல்லை ரவுடிங்களுக்கு பயந்துக்கிட்டு கப்பம் கட்டி, அது இல்லாமல் இருக்குமே. இந்த கொலை குற்றங்கள் குறையுமே, இந்த பாலியல் பிரச்சனை குறையுமே. உடனே வந்துடுவாங்க. அப்போ மும்பையில் டெல்லியிலலாம் இருக்கிற அதே இடத்துல இந்த பாலியல் குற்றங்கள்லாம் நடக்குதில்ல அப்படின்ற ஒரு கேள்வி வச்சுருவாங்க. நடக்குது. அதெல்லாம் இல்லாமல் போயிடுச்சுன்னு வைங்க, அந்த எண்ணிக்கையோட அளவு கட்டுக்கடங்காமல் இருக்கும். அதெல்லாம் இருக்கிறதுனால கண்ட்ரோலாக இருக்குது. என்னுடைய புரிதல் படி மாவட்டத்துக்கு ஒரு விபச்சார விடுதி இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான குற்றங்கள் குறையிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எதுக்கு மாவட்டத்துக்கு ஒன்று கேட்குறேன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இப்போ இதே மாவட்டத்தில் இங்கே உள்ள ஒரு பெரிய மனிதன் பேரம்பேத்தியோடு வாழ்ந்திருப்பார். அவர் இதே மாவட்டத்தில் போயிட்டு வந்தாக்கா யாராவது பார்த்து அசிங்கமாயிடுன்னு கூட நினைப்பாங்க. இப்போ மாவட்டத்துக்கு ஒன்று இருந்ததுன்னா அவர் ஏதோ தொழில் விஷயமாவோ இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயமாவோ போகிறேன்னு ஒரு 400-500 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட உள்ள ஒரு மாவட்டத்துக்கு போயிட்டு அவர் பட்டிக்கு வந்துடுவார்.
அந்த தேவையை தீர்க்க வேண்டியது இந்த அரசியல்வாதிகள், இந்த அரசு எல்லாத்துக்குமே இந்த பொறுப்பு இருக்குல்ல. இல்லை நான் என்ன சொல்கிறேன், இந்த அரசியல்வாதிகள், அரசு உங்களுக்கெல்லாம் தேவைப்படுது இல்லை. 60 வயசு கிழவனாக இருந்துக்கிட்டு 18 19 வயசு இப்போ சின்ன பொண்ணை தேவைன்ட்டு தேடுறீங்கல்ல நீங்கள்லாம். அந்த அந்த உங்களுக்குள்ள அதே உணர்வு தானே எல்லாருக்கும் இருக்கும். ஒரு காலகட்டம் வரை அவங்களும் அந்த அப்படி தானே வாழ்வாங்க. அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, இதெல்லாம் அனுபவிக்கவே முடியாது, நமக்கு இதுக்கு வாய்ப்பே இல்லைன்ற ஒரு நெருக்கடியான சூழ்நிலை தானே அவங்களுடைய மனோநிலையை மிருகமாக மாற்றுது. அது கொலை வர போய் முடியுது. இல்லை நான் என்ன, எனக்கு என்ன கேள்வின்னா, நீங்கள் கலாச்சாரம்னு ஒரு வட்டம் போட்டிருக்கீல்ல, அதை எத்தனை பேர் மீறாமல் இருக்கீங்க அதை சொல்லுங்கள். நிறைய பார்க்குறோம், எல்லா தொழிலையுமே கேள்விப்படுறோம். டாக்டர் தொழில், கொத்தனார் சித்தாள் தொழில், இல்லை இன்ஜினியர். ஆனால் மெட்ராஸில் ஒரு ஐடி கம்பெனிக்கு பக்கத்தில் 2 டன் நிரோத் எடுத்துருக்குறாங்க IT company பக்கத்தில். இது பத்திரிகையில் வந்த செய்தி. அப்போ எல்லா பயிலும் இதில் தான் இருக்கீங்க இல்லையா? அப்புறம் ஏன் அந்த மூடி மறைச்சிக்கிட்டு நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு இதை போட்டு வச்சுக்கிட்டு அவன் திட்டுவான், இவன் திட்டுவான், அவன் நம்மளை அசிங்கமாக பார்ப்பான், இவன் அசிங்கமாக பார்ப்பான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நம்ம நிறையா விஷயங்களை கோட்டை விட்டுக்கிட்டு இருக்கோம். வளர்ந்த பெரிய பெரிய நாடுகள்லாம் இதை சாதாரணமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம தமிழ்நாடு இந்தியாவிலேயே ரொம்ப வளர்ந்த ஒரு மாநிலம். ஆனால் இந்த மாநிலம் தான் ரெண்டாம் கட்டானா இருக்குது. கலாச்சாரன்ற ஒரு கட்டுப்பாட்டை வச்சுக்கிட்டு அந்த கலாச்சாரத்தை எவனுமே ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. அதை மீறி தான் இங்கே இருக்கிறாங்க. அதையே அப்படி திருட்டுத்தனமாக மீறிக்கிட்டு பக்கத்துட்டுக்காரனோட கள்ள தொடர்பு, கடைக்கு வந்த பையனோட கள்ள தொடர்பு, இல்லை வேலை செய்ய போன இடத்துல கள்ள தொடர்பு, இது கொஞ்சம் குறையுமே விபச்சார விடுதின்னு ஒன்று வச்சுட்டாக்கா. இது வந்து எனக்கு தோணுன விஷயம், நான் பதிவு பண்ணுறேன். இந்த கருத்து சரி, விபச்சார விடுதி வைக்கலாம் அப்படின்னு நினைக்கும் நண்பர்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். அரசாங்கத்துக்கு போய் சேரும் வரை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான விபச்சார விடுதி மாவட்டத்துக்கு ஒன்று இருந்துச்சுன்னாக்க நிறைய பாலியல் குற்றங்கள் குறையுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. தாழ்மையான கருத்தும் எதுக்கு? விபச்சாரன்றது நடந்துக்கிட்டு தானே இருக்குது. ஒரு படமே எடுத்தாங்க, டார்ச் லைட்டை வச்சுட்டு இந்த லாரியில் போகிறவங்களாம் அடிச்சு அடிச்சு கூப்பிட்ற மாதிரி ஒரு படமே எடுத்தாங்க. ஸோ அப்போ நடக்கிறதுனால தானே எடுத்துருக்குறாங்க, நடக்காமல் இல்லையே. நடக்கிற ஒரு விஷயத்துக்கு அங்கீகாரம் கொடுத்து தொலைங்கள. ஒருத்தவங்க உழைப்பை மற்ற யாரும் சாப்பிட மாட்டாங்கல்ல. அதை துணிஞ்சு செய்கிறவங்க, அது எனக்கு பிரச்சனை இல்லை, அது எனக்கு அசிங்கம் இல்லைன்னு நினைக்கிறவங்க அதை செஞ்சுட்டு போவாங்கல்ல. இப்போ எப்படி பிச்சை எடுக்கிறது அசிங்கம் இல்லைன்னு துணிஞ்ச பிறகு தானே ஒருத்தவங்க போய் பிச்சை எடுக்க போகிறாங்க. இப்போ நீங்களும் நானும் போய் பிச்சை எடுக்க போவோமா? போக மாட்டோம். அதை செய்யறதுக்கு துணிகிறாங்கல்ல, அந்த மாதிரி இந்த விஷயத்தை செய்யறதுக்கு துணிஞ்சாங்கனாக்கா அவங்க போய் செய்யட்டுமே.
இது வந்துடுவாங்க. ஏன் உன் வீட்டில் உள்ள பொம்பளைங்க அக்கா தங்கச்சி கொண்டு போய் விடுவியான்னு கேட்குறதுக்கெலாம் வந்துடுவாங்க. அந்த புரிதலற்ற அந்த கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. நான் சொல்கிறது யார் யாரெல்லாம் அதை செய்ய துணிகிறாங்களோ, யார் யாரெல்லாம் அந்த கட்டாய சூழ்நிலைக்குள்ள தள்ளப்படுறாங்களோ இந்த சமுதாயத்தால், அவங்கெல்லாம் துணிஞ்சு வரும்பொழுது அவங்களுக்கு மற்ற டார்ச்சர் இல்லாமல் அதை வந்து நீங்கள் அங்கீகரிக்கலாமே அப்படின்பது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அதனால தான் நான் அந்த அரசர் காலகட்டத்திலேருந்து வர்றேன். எல்லா காலகட்டத்துலேயும் இது இருக்குது, இதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. இங்கே கலாச்சாரம்லாம் இங்கே ஒன்றும் இல்லை, பிடுங்கலை இங்கே. ஏன்னா கலாச்சாரப்படி வாழ்கிறதெல்லாம் 100ல் 5% தான். மீதி 95% இந்த மென்டாலிட்டியில் தான் இருக்கிறாங்க. அதனால் இந்த அரசுக்கு இந்த பதிவு போணுச்சுன்னாக்க, ஒருவேளை இன்றைக்கி இல்லைன்னா கூட இது என்றைக்காவது வந்து தான் தீரும், வரும். அதை இப்போவே அறிவு சார்ந்து நம்மளே கொண்டு வந்துட்டோம்னாக்க நல்லது. இந்த மாதிரியான அங்கங்கே நடக்கிற அந்த பாலியல் வன்கொடுமைகள் ரொம்ப தடுக்கப்படும். நம்ம காதுக்கு வந்தது வெளியில் தெரிஞ்சது சில தான். வெளியில் தெரியாத பாலியல் வன்கொடுமைகள் எவ்வளோ இருக்குங்கிறது அதை அந்த பாதிப்புகள் உள்ளானவங்களுக்கும் அந்த பாதிப்பை ஏற்படுத்தினவங்களுக்கு மட்டும்தான் அங்கே தெரியும், மற்ற யாருக்கும் தெரியாது. அதனால் இந்த பதிவு பிடிச்சிருந்ததுனாக்க இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு நியாயமாக இருந்தால் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.